எல்லோருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த மாதத்துடைய 11வது வின்னிங் எடுத்து கொடுத்துருக்கோம். சரிங்களா? அதுவும் 4D pass பண்ணியிருக்கோம். ஏபிசி ஃபுல் வின்னிங் வந்திருக்கு. 580 867க்கு 5 867 867 768 861 இந்த மாதிரி கொடுத்துருந்தோம். ஏபிபிசிஎஸ்சில் 6 7 8 6 8 7 கொடுத்துருந்தோம். சூப்பர் வின்னிங் ஒரு மாஸ் வின்னிங் தட்டி தூக்கி கொடுத்துருக்கோம். 4D mass winning தட்டி தூக்கி கொடுத்துருக்கோம். இந்த மாதத்துடைய 11வது வின்னிங் கொடுத்துருக்கோம். போர்டு வச்சு வெட்டுப்பட்ட எல்லோருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். எப்படி guessing கொடுத்துருந்தோம், எந்த மாதிரி வின்னிங் வந்தது அப்படின்றத பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த சேனல்ல வரும் வீடியோக்கள் அனைத்தும் கேரள மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும்.
இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே.
இங்கு சூதாட்ட எதுவும் நடைபெறவல்ல, பொழுதுபோக்குக்காக பதிவிடப்படும் video.
Videos on this channel are for Kerala state only.
This is Kerala lottery prediction only.
There is no gambling here.
This video is posted for entertainment
purpose only. No betting here.
Video is only guessing.
No betting, just entertainment only.
Welcome to AI Calculations channel, friend.
So இப்போ பார்த்தீங்க அப்படின்னா சிங்கிள் போர்டில் ஏ போர்டில் 8, பி போர்டில் 6, சி போர்டில் 7. சரிங்களா? சிங்கிள் போர்டில் ஒரு மாஸ் வின்னிங் வாங்கி கொடுத்துருக்கோம். ஆல் போர்ட்லையும் நம்ம இதை தான் எடுத்து கொடுத்துருந்தோம். சரிங்களா? நம்மளால் ஒரு ரெண்டு ஒரு நாளாக வீடியோ போட முடியலைங்க, கொஞ்சம் வெளியில் போயிட்டோம். சரிங்களா? முடிஞ்ச மட்டும் இன்னையிலேருந்து இல்லை நாளையிலேருந்து உங்களுக்கு கண்டிப்பாக வீடியோ வருங்க. சரிங்களா? சரி, சிங்கிள் போர்டில் பார்த்தீங்கன்னா சூப்பர் வின்னிங் ஒரு மாஸ் வின்னிங் தடுத்து கொடுத்துருக்கோம். அது மட்டும் இல்லாமல் ஏபிசி பார்த்தீங்க அப்படின்னா நான் ஸ்க்ரீன்ஷாட் காமிக்கிறேங்க. ரெண்டாவது நம்பர், மூணாவது நம்பர், அது ரெண்டுலேருந்து 4D நமக்கு பாஸ் பண்ணி கொடுத்துருக்கு. சரிங்களா? 580 867க்கு நம்ம 5 867 கொடுத்துருந்தோம். கீழே பார்த்தீங்கன்னா 867 கொடுத்துருந்தோம். மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 768 கொடுத்துருந்தோங்க. சரிங்களா? 861 367 கொடுத்துருக்கோம். மிஷின் நம்பரில் பார்த்தீங்க அப்படின்னா 367 ஃபஸ்ட்டு நம்பராகவும் 768 ரெண்டாவது நம்பராகவும் கொடுத்துருந்தோம். சரிங்களா? 857 667 865 இந்த மாதிரி நிறைய நம்பர் நம்ம கொடுத்துருக்கோம். சரிங்களா? ஏபிசி பார்த்தீங்கன்னா ஒரு 4D pass பண்ணி கொடுத்துருக்கோம். தட்டி தூக்கிருங்க. சரிங்களா? ஏபிசி ஃபுல் வின்னிங் வந்திருக்கு, 4D pass பண்ணியிருக்கோம். இந்த மாதத்துடைய 11வது வின்னிங் மினிமம் 10 to 15 winning நம்ம கொடுப்போம்னு சொல்லியிருந்தோங்க. அதில் 11 வின்னிங் கொடுத்துட்டு இன்னும் 5 நாள் இருக்குது. குறைஞ்சபட்சம் ஒரு 2 வின்னிங்காக நமக்கு வரும். எல்லோரும் அதை எடுத்து பயன்படுத்திக்கோங்க. ஏபிபிசிஎஸ்சியில் பார்த்தீங்கன்னா 6 7 நம்ம மிஷின் நம்பர் வந்தப்பறம் கொடுத்துருந்தோம். நம்ம ஸ்க்ரீன்ஷாட்டில் 8 6 8 7 இது இல்லாத நம்பரே இல்லைங்க. நம்ம ஸ்க்ரீன்ஷாட்டில் ரெண்டே ரெண்டு 3D தாங்க 3 இடத்துல வந்திருந்தது. ஒன்று 935, இன்னொன்று 867. சரிங்களா? அதில் அப்படியே ஹிட் ஆகிருக்கு. சரிங்களா? போர்டு சுட்டுப்பட்ட எல்லாருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என்னோட சேனல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் மீன்ஸ் என்னோட சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, என்னோட guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள். சரிங்களா? லைக் பண்ணி எங்களை மோட்டிவேட் பண்ணுங்கள். நீங்கள் லைக் பண்ணுறதை எங்களுக்கு இன்னும் என்கரேஜ் பண்ணுற மாதிரி இருக்கும். நாங்கள் இன்னும் கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணி எஃபோர்ட் எடுத்து கொஞ்சம் நம்பர் சீக்கிரமாகவும் கம்மியாக எடுத்துக்கொள்வோம். இப்போயும் ஓப்பன் போஸ்ட் இது போட்டிருக்கோம். இங்கே காமிக்கிற இந்த ஸ்க்ரீன்ஷாட்டை நம்ம ஓப்பன் போஸ்ட்டாக போட்டிருக்கோம். சரிங்களா? 3 மணிக்கு போட்டிருக்கோம். நம்ம இதில் வீடியோவிலே போஸ்ட்லேயே போய் செக் பண்ணி பாருங்கள். சரிங்களா? இந்த இது என்ன சரிங்களா இதில் போட்டிருக்கோம். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம guessing எடுத்து யூஸ் பண்ணுறவங்க சப்ஸ்கிரைபர் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
அதை விட எம்சி guessing குரூப்பில் இருக்கும், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். காரணம், ஒரு மாதத்துக்கு 10லேருந்து 15 வின்னிங் கொடுக்குறோம். அது இந்த ஸ்க்ரீன்ஷாட்லேருந்து தான் வருது. இந்த ஸ்க்ரீன்ஷாட்டை நம்ம ஓப்பன் போஸ்ட்டாகவும் போடுறோம், சரிங்களா? நம்மள எம்சி guessing குரூப்பில் இருக்கும், கொஞ்சம் சீக்கிரமாக போட்டுருவோங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் எடுத்து இந்த guessing எடுத்து நம்ம போடுவோம். இந்த ஸ்க்ரீன்ஷாட்டை ஷேர் பண்ணுவோம். இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டாவது நம்பர், சரிங்களா? 5 867 ஒரு 5D number கொடுத்துருக்கோம். அதில் 5 867, அதுக்கு கீழே அப்படியே 867 இருக்குது. கடைசி நம்பர் பார்த்தீங்கன்னாலும் 867 கொடுத்துருக்கோம், 861 கொடுத்துருக்கோம், சரிங்களா? ஏபிசி பார்த்தீங்கன்னா ஃபுல் வின்னிங் வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் 4D pass பண்ணியிருக்கோம். மீண்டும் மீண்டும் சொல்கிறாங்க, 4D pass பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த ஸ்க்ரீன்ஷாட்டு தாங்க உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த ஸ்க்ரீன்ஷாட்டில் நீங்கள் எப்போ 5 ஜோடி நம்பர் எடுக்கிறீங்களோ, எப்போ ரிப்பீட்டட் நம்பர் நீங்கள் கையில் எடுத்து வைக்கிறீங்களோ, அப்போ வெற்றி வாய்ப்பு உங்கள் கையில் இருக்குன்னு அர்த்தம், சரிங்களா? அதனால தான் மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், எம்சி guessing குரூப்பில் இருக்கும், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இருக்கிற ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப் குரூப், KLDS அந்த மாதிரி நிறைய வாட்ஸ்அப் குரூப், ஃபேஸ்புக் இருக்கும். அதில் நம்ம யூடியூப் சேனலோட லிங்க் இல்லைன்னா இந்த வீடியோட லிங்க் எடுத்துகிட்டு போய் ஷேர் பண்ணிடுங்க, அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க, எம்சி கெஸ்ஸிங்கோட மேட்ச் பண்ணுங்கள், டெய்லியும் 3D தட்டி தூக்குங்க. இது வந்து மிஷின் நம்பர் வந்ததுக்கு அப்புறம் எடுத்து கொடுக்கக்கூடிய எம்சி guessing, சரிங்களா? மிஷின் நம்பர் guessing இது. மேலே பார்த்தீங்கன்னா தெரியுங்க, 367 கொடுத்துருப்போம். கீழே பாருங்கள், ஸ்கொயரில் மார்க் பண்ணியிருக்கேன், 867, 768 கொடுத்துருக்கோம், 6 7 கொடுத்துருக்கோம், சரிங்களா? எல்லாமே உங்களுக்கு பாருங்கள் நோட் பண்ணிருக்கோம். கீழே 857, 667 இந்த மாதிரி தான் கொடுத்துருக்கோம். 0 67லாம் இருக்குது, சரிங்களா? நிறையா நம்பர் இருக்குது. நான் மீண்டும் மீண்டும் சொல்கிறேங்க, இதில் மட்டும் இல்லைங்க, ஸ்க்ரீன்ஷாட்லேயும் நிறைய நம்பர் இருக்குது. சூப்பர் வின்னிங் ஒரு மாஸ் வின்னிங் நம்பர் தட்டி தூக்கி கொடுத்துருக்கோம். இது வந்து எம்சி guessing மொதல் போட்டது வந்து எம்சி guessing குரூப்பில் கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்க்ரீன்ஷாட். அந்த ஸ்க்ரீன்ஷாட்டு பார்த்தீங்கன்னா இன்றைக்கெல்லாம் 10 மணிக்கே போட்டாங்க, சரிங்களா? வீடியோ போட முடியாதனால ஸ்க்ரீன்ஷாட்டை எடுத்ததுமே நம்ம 10 மணி டு 11 மணிக்குள்ளே இந்த 2-3 நாளாகவே நம்ம போட்டுட்ருக்கோம். அதுலேருந்து 5 ஜோடி எப்போ எடுக்கிறீங்களோ அப்போ கண்டிப்பாக வெற்றி வாய்ப்பு உங்கள் கையில் இருக்குன்னு அர்த்தம். அதை கொஞ்சம் ஃபாலோ பண்ணுங்கள். நான் மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள்கிட்ட வந்து நம்ம காசை பணமாக எதிர்பார்க்கறது இல்லைங்க, ஃப்ரீ ஆஃப் guessing தான் கொடுக்குறோம், சரிங்களா? நீங்கள் எங்களுக்கு பண்ணக்கூடியதும் ஒரு ஃப்ரீயாக பண்ணக்கூடிய ஒரு விஷயம்தான், சரிங்களா? ஒன்று லைக் பண்ணுங்கள், இன்னொன்று உங்கள் லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, சரிங்களா? ஒருவேளை நீங்கள் தவற விட்டால் கூட அவங்க பயன்படுத்திக்குவாங்கன்ற நோக்கத்துக்கு தான் நம்ம சொல்கிறோம். லைக் அண்ட் ஷேர் கண்டிப்பாக கொஞ்சம் பண்ணுங்கள். அதேமாதிரி நம்ம ஸ்க்ரீன்ஷாட்லேருந்து ஒரு 5 ஜோடி நம்பர் எடுக்க சொல்கிறோம், அதை எடுங்க. ஒரு மாதத்தில் பார்த்தீங்க அப்படின்னா 10 3D உங்கள் கையில் இருக்கும், டெய்லியும் 2D கையில் இருக்குங்க, சரிங்களா? அதுக்கு வந்து நான் கன்ஃபார்மாக நான் சொல்கிறேன், அந்த மாதிரி தான் நம்ம கொடுத்துட்ருக்கோம். இந்த ஒரு 2-3 வருஷம் வீடியோவை நம்ம போய் பாருங்கள், அந்தளவுக்கு தான் வெற்றி வாய்ப்பு நம்ம எடுத்து கொடுத்துட்ருக்கோம், எல்லோரும் பயன்படுத்திட்டு இருக்கிறாங்க, சரிங்களா? நான் மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், இது என்னோட அன்பான வேண்டுகோள் தான். என்னோட சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, என்னோட guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள், சரிங்களா? நீங்கள் பண்ணுற அந்த லைக் எங்களுக்கு ஒரு மதிப்பளிக்கிற விதமாக ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டு நம்ம கெஸ்ஸிங்கை பாருங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம guessing எடுத்து யூஸ் பண்ணுறவங்க சப்ஸ்கிரைபர் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை விட எம்சி guessing குரூப்பில் இருக்கும், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க, புரிஞ்சுக்கோங்க. எம்சி கெஸ்ஸிங்கோட மேட்ச் பண்ணுங்கள், டெய்லியும் திருடி தட்டி தூங்க. மீண்டும் ஓவராலாக பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ், சிங்கிள் போர்டில் ஏ போர்டில் 8, பி போர்டில் 6, சி போர்டில் 7, சிங்கிள் போர்டில் ஒரு மாஸ் வின்னிங் தட்டி கொடுத்துருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி ஏபிசி ஃபுல் வின்னிங் வந்திருக்கு, 4D pass பண்ணியிருக்கோம், சரிங்களா? 5 867, 4D pass பண்ணியிருக்கோம். 867, 768, 861, 367, 857, 667, 865 அப்படி கொடுத்துருக்கோம். ஏபிபிசிஎஸ்சியில் பார்த்தீங்கன்னா 6 7 8 6 8 7 கொடுத்துருக்கோம். இந்த மாதத்துடைய 11வது வின்னிங்கை வாங்கி கொடுத்துருக்கோம். 4D ஒரு மாஸ் வின்னிங் வாங்கி தட்டி தூக்கியிருக்கோம். சரிங்களா? மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிற ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் ஒரு 5 நாள் இருக்குது, இன்னும் ஒரு 4 நாள் இருக்குது குரூப்பு. அதில் மினிமம் 2 வின்னிங் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. எல்லோரும் எடுத்து பயன்படுத்திக்கோங்க. மீண்டும் மீண்டும் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லோருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். என்னோட சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வெற்றி பெற்ற எல்லோருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, thank you.